எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக தற்போதைய சூழ்நிலையில் ஓய்வூதியர்களால் கேட்கப்படுகின்ற சில முக்கியமான கேள்விகளையும் அவற்றுக்கான விளக்கங்களையும் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கு எவ்வாறான நலன்கள் கிடைக்க இருக்கின்றன என்பது தொடர்பான இரண்டாவது சுற்றறிக்கை, அதாவது 2025 15ஆம் இலக்க சுற்றறிக்கை தற்போது வெளியாகி இருப்பதோடு, இதன் அடிப்படையில் ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கு ஜூலை மாதம், இந்த மாதம் 9ஆம் திகதி ஓய்வூதிய நலன்கள் கிடைக்க இருக்கின்றன. இதன் அடிப்படையில் இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இலங்கையில் இருக்கின்ற அனைத்து ஓய்வூதியர்களாலும் கேட்கப்படுகின்ற சில முக்கியமான வினாக்களை நாங்கள் பார்ப்போம். அந்த வகையில் முதலாவதாக, தற்போதைய சுற்றறிக்கையால் யாருக்கு நன்மை பயக்கும் என்ற ஒரு முக்கியமான வினாவை சகல ஓய்வூதிய நலன் பெறுபவரும் கேட்ட வண்ணம் இருக்கிறீர்கள். இதன் அடிப்படையில் 2020ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் திகதிக்கு முன்பு ஓய்வு பெற்ற சகலருக்கும் ஓய்வூதிய நலன்கள் கிடைக்க இருக்கின்றன என்பதை தான் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். 9ஆம் திகதி நீங்கள் உங்களுடைய வங்கி கணக்கினை பரீட்சிக்கின்ற போது இதனை பார்க்கக்கூடியதாக இருக்கும். 2025 ஜூன் மாதம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஓய்வூதிய நலனுக்கும் 2025 ஜூலை மாதம் நீங்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கின்ற ஓய்வூதிய நலனுக்கும் இடையிலான வித்தியாசத்தை நீங்கள் பார்க்கலாம். அதாவது குறிப்பிட்ட ஒரு தொகையால் உங்களுக்கு ஓய்வூதியம் அதிகரிச்சிருக்கும். எவ்வாறு ஓய்வூதிய நலன் கிடைக்கும்? இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது 2020 ஜனவரி 1ஆம் திகதிக்கு முன்பு ஓய்வு பெற்ற சகலருக்கும் ஓய்வூதிய நலன்கள் கிடைக்க இருக்கின்றது. இது எவ்வாறு என்று சொன்னால், 2018ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் திகதி அன்று காணப்படுகின்ற அடிப்படை சம்பளத்தின் அடிப்படையில் 2018 ஜனவரி 1ஆம் திகதி உங்களுடைய சேவைக்கு கிடைக்க இருக்கின்ற, அதாவது 2016 மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் உங்களுக்கு உங்களுடைய சேவைக்கு கிடைக்க இருக்கின்ற அடிப்படை சம்பளத்தின் அடிப்படையில் இந்த ஓய்வூதிய நலன் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அதே நேரத்தில் 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் திகதி அன்று இருக்கின்ற பேசிக் அடிப்படையில 2026ஆம் ஆண்டுக்கான ஓய்வூதிய நலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் அடுத்த அதிகரிப்பானது 2020 1/1 அன்று காணப்படுகின்ற பேசிக் அடிப்படையில 2027ஆம் ஆண்டு ஓய்வூதிய நலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதன் அடிப்படையில் பாரிய அளவிலான ஓய்வூதிய முரண்பாட்டு பிரச்சனையில் சிக்கியிருக்கின்ற 7 லட்சத்துக்கும் மேற்பட்ட இந்த ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கு இந்த ஓய்வூதிய நலனானது சிறிய நலன்கள் 3 கட்டங்களாக வழங்கப்படுகின்றமையானது ஓய்வூதியர்களிடையே ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் கூட அவர்கள் இதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்றால், கடந்த அரசாங்கங்களை விட இந்த அரசாங்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையிலேனும் அவர்களுடைய ஓய்வூதிய தொகையை அதிகரித்திருப்பதை அவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள். அடுத்த வினா எவ்வளவு கூடும், இது எவ்வளவு கூடும் என்று சொன்னால் இதனை நீங்க 2025 15ஆம் இலக்க சுற்றறிக்கையை உங்களுக்கு இணையதளத்துல டவுன்லோட் செய்து கொள்ளலாம். இந்த சுற்றறிக்கையை நீங்கள் பார்க்கின்ற போது உங்களுக்கு அதாவது உங்களுடைய அந்த சுற்றறிக்கையை தெளிவாக பார்க்கிற போது ஒவ்வொரு அதாவது சம்பள ஓய்வூதிய கொடுப்பனவர்களுடைய அதிகரிப்புக்கான அட்டவணைகள் காணப்படுகின்றன. இதன் அடிப்படையில் ஒவ்வொரு சேவையினருக்கும் இது பாருங்க, MN1 சேவைக்குரிய இந்த காலங்களுக்குரிய பேசிக்குகள் உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. இதன் அடிப்படையில தான் உங்களுக்கு ஓய்வூதிய நலன் கிடைக்க இருக்கிறது. இந்த MN7 ஒவ்வொரு சேவையும் இதில் பார்க்கலாம் நீங்க. MN4 அதே நேரம் MT3, right. ஒவ்வொரு சேவையும் நீங்க இதில் பார்க்கலாம். MN1, right. இவ்வாறாக சகல சேவையினர்கள் தொடர்பான தகவல்களையும் இந்த சுற்றறிக்கையில உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதன் அடிப்படையில 2018ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் திகதியில் கிடைக்க இருக்கிற பேசிக் அடிப்படையில உங்களுக்கு ஓய்வூதிய நலன் வந்து கிடைக்கப்பெறும் என சொல்லப்படுகிறது. அடுத்ததாக நாங்கள் முக்கியமான விடயமாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற விஷயம், அதாவது அடுத்த வினாவை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் 2026 பாதீட்டில் இன்னும் கூடுமா? நான் முதல்ல சொன்னது போல 2026ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இப்போ நாங்கள் சொன்னோம் தானே முதல் கட்டம் என்று உண்டு. முதல் கட்டம் என்னது? 2018 ஜனவரி மாதம் 1ஆம் தேதி இருக்கக்கூடிய பேசிக்கு அடிப்படையில இந்த ஆண்டு வழங்கி பெற்றுருவீங்க. பிறகு 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதியில் இருக்கின்ற பேசிக் இருக்குத்தானே, அதற்கு அமைய ஓய்வூதிய நலனை கொடுப்பதற்காக அவர்கள் 2026ஆம் ஆண்டு பட்ஜெட்ல தேவையான நிதியை ஒதுக்குவார்கள். அடுத்து இவர்களுக்கு எதுவும் நன்மை கிடைக்குதா இந்த பட்ஜெட்ல? 2020 1/2 2024 12/31 வரை ஓய்வு பெற்றவர்களுக்கு இந்த சுற்றறிக்கை வெளியாகி இருக்கின்ற, இந்த ஏற்கனவே ஒரு சுற்றறிக்கை வந்தது, இப்ப இரண்டாவது சுற்றறிக்கை 2025 15, இதுல அவர்களுக்கு நன்மைகள் கிடைக்க வாய்ப்பில்லை. இனி அவர்களுக்கு புறம்பாக வேற ஒரு சுற்றறிக்கை வரணும். 2020க்கு முன் ஓய்வு பெற்ற அனைவருக்கும் நன்மை உண்டா? ஆம், அனைவருக்கும் நன்மை உண்டு. இதன் மூலம் ஓய்வூதிய முரண்பாடு தீர்க்கப்படுமா? இல்லை, இதன் மூலமாக ஓய்வூதிய முரண்பாடு தீர்க்கப்படாது. ஆனால் ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கு ஒரு நிதிசார் நன்மை ஒன்று கிடைக்கும். ஆனால் உங்களுடைய ஓய்வூதிய பிரச்சனைக்கு இந்த சுற்றறிக்கையால் நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கப்பெற மாட்டாது.
இந்த அரசாங்கம் ஏமாற்றி விட்டதா என்று சொன்னால், அதாவது ஏனைய அரசாங்கங்களை விட சற்று பரவாயில்லை என்ற நிலைமைக்கு இந்த ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே 2016 மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் இந்த ஓய்வூதியர்கள் ஏமாற்றப்பட்டிருந்தார்கள். அந்த சுற்றறிக்கையை முறையாக நடைமுறைப்படுத்தாமல் நீதிமன்றம் வரை சென்ற சந்தர்ப்பங்களும் காணப்பட்டது. இருப்பினும் இந்த அரசாங்கமானது அளித்த வாக்குறுதியை அவர்கள் நிறைவேற்றியிருப்பதை ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலை வழங்குவதோடு, இந்த எதிர்காலத்தில் ஏற்பட போகின்ற ஓய்வூதிய முரண்பாடுகள் தொடர்பாக ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் பெரிய அளவில் கவலையுடன் காணப்படுகிறார்கள். அதாவது எதிர்காலத்தில் 2025ஆம் ஆண்டுக்கு பின்பு, அதாவது 2025ஆம் ஆண்டுக்கு பின்பு ஓய்வு பெறுபவர்களுக்கு கிடைக்க இருக்கின்ற நலன்கள் பற்றி அவர்கள் பெரிதும் கவலை கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு சிறிய ஒரு ஓய்வூதிய நலனே கிடைத்திருக்கிறது என்பதை அறிய தருகின்றேன். இந்த வீடியோ தகவலானது உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். லைக் செய்து உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.